வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் முப்பத்து ஐந்தாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். நவீன தொழில்நுட்பத்தை வளர்ச்சிக்காக பயன்படுத்த வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எழுபத்து ஐந்து சதவீத பங்களிப்பு நகரங்கள் மூலம் கிடைக்கும் என்று மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். யுக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்ய ராணுவத்தில் ஈடுபடுத்தப்பட்டு வரும் இருபது இந்தியர்களை மீட்டு தாயகம் அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜெர்மன் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜோலி காயத்ரி இணை காலிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். ஜார்க்கண்ட், மேற்குவங்க மாநிலங்களில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பயணம் மேற்கொள்கிறார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் முப்பத்து ஐந்தாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டி நிறைவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். உர தொழில்துறை, ரயில்வே, மின்சாரம், நிலக்கரித்துறை ஆகியவற்றில் இத்திட்டங்கள் இடம்பெற்றுள்ளது. சிந்த்ரியில் உள்ள ஹிந்துஸ்தான் உரம் மற்றும் ரசாயன தொழிற்சாலையை பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். இந்த தொழிற்சாலை எட்டாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டில் யூரியா உற்பத்தி அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில்வே துறையை பொறுத்தவரை பதினேழாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவுற்ற திட்டங்களை அவர் தொடங்கி வைக்கிறார். மூன்று ரயில் சேவைகளையும் அவர் தொடங்கி வைக்கிறார். சத்ராவில் வடக்கு கரன்புரா சூப்பர் அனல் மின் திட்டத்தின் முதலாவது அலகு உட்பட முக்கிய மின் திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்க உள்ளார். ஏழாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் உருவாக்கப்பட்டுள்ள இத்திட்டத்தின் மூலம் அப்பிராந்தியத்தில் மின் விநியோகம் மேம்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் தன்பாதில் பர்வாடா பகுதியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் பிரதமர் உரையாற்ற உள்ளார். பிற்பகலில் மேற்குவங்க மாநிலம் செல்லும் பிரதமர் ஹுப்ளியில் அரம்பாக் பகுதியில் ஏழாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவுற்ற பணிகளை தொடங்கி வைக்கிறார். நவீன தொழில்நுட்பத்தை வளர்ச்சிக்காக பயன்படுத்த வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் உத்கல் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். தொழில்நுட்ப மேம்பாட்டுடன் நாம் முன்னேறி வரும் நிலையில் நமது பாரம்பரிய கலாச்சாரத்தையும் வரலாற்றையும் மறக்கக்கூடாது என்று அவர் கேட்டுக் கொண்டார். மாநில அரசுகளுக்கு கூடுதல் வரி பகிர்வாக ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவித்துள்ளது. இதுகுறித்து நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநில அரசுகள் பல்வேறு சமூக நல மற்றும் கட்டமைப்பு வளர்ச்சித் திட்டங்களை திறம்பட மேற்கொள்ளும் வகையில் இந்த வரி பகிர்வு அளிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. கடந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதியன்று வரி பகிர்வாக எழுபத்து ஓராயிரத்து அறுபத்து ஒரு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டதாகவும், அந்த மாதத்தில் மட்டும் மூன்று தவணை தொகையை மாநில அரசுகள் பெற்றுள்ளதாகவும் மத்திய நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஜப்பான் மற்றும் தென்கொரிய நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக வரும் ஐந்தாம் தேதி புதுதில்லியில் இருந்து புறப்பட்டுச் செல்கிறார். இந்த பயணத்தின் போது இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பான அம்சங்கள் குறித்து அந்நாட்டு தலைவர்களுடன் திரு ஜெய்சங்கர் விவாதிக்க உள்ளார். மீன்வளத்துறையின் வளர்ச்சிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற சர்வதேச பெருங்கடல் அறிவியல் மாநாட்டின் நிறைவு விழாவில் அவர் உரையாற்றினார். மீன்வளத்துறையின் வளர்ச்சிக்காக இதுவரை இல்லாத அளவிற்கு எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாட்டிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் கடற்பாசி பூங்கா ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு எல் முருகன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி எட்டு ஐந்து முதல் எட்டு இருபது வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
மக்களவைத் தேர்தலையொட்டி பிஜேபி மத்திய தேர்தல் குழு கூட்டம் நேற்று மாலை புதுதில்லியில் நடைபெற்றது. அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சர்கள் மற்றும் குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எழுபத்து ஐந்து சதவீத பங்களிப்பு நகரங்கள் மூலம் கிடைக்கும் என்று மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் உலக மக்கள் தொகையில் மூன்றில் இரண்டு பங்கு மக்கள் நகர்ப்புறங்களில் வசிப்பார்கள் என்று ஐ நா தெரிவித்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். அந்த வகையில் இந்திய மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் அக்காலகட்டத்தில் நகர்ப்புறங்களில் வசிக்க வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் நகர்ப்புற வளர்ச்சிக்காக பதினெட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறினார். யுக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்ய ராணுவத்தில் ஈடுபடுத்தப்பட்டு வரும் இருபது இந்தியர்களை மீட்டு தாயகம் அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சக செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால், இவ்விவகாரம் தொடர்பாக தில்லி மற்றும் மாஸ்கோவில் உள்ள ரஷ்ய பிரதிநிதிகளுடன் மத்திய அரசு தொடர்ந்து பேசி வருவதாக கூறினார். ரஷ்யா யுக்ரைன் போர் விவகாரத்தில் இந்தியாவின் நிலை ஏற்கனவே தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பேச்சுகள் மூலம் இப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று இந்தியா விரும்புவதாகவும் அவர் தெரிவித்தார்.
நாட்டில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடப்பு நிதியாண்டில் இதுவரை ஏழு புள்ளி மூன்று ஏழு பில்லியன் டாலர் அளவிற்கு மின்னணு பொருட்களை தமிழகம் ஏற்றுமதி செய்துள்ளதாக கூறினார். இது நாட்டின் மொத்த ஏற்றுமதியில் முப்பத்து இரண்டு புள்ளி ஐந்து இரண்டு சதவீதம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இம்மாத இறுதிக்குள் தமிழகத்தில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி ஒன்பது பில்லியன் டாலராக அதிகரிக்கும் என்றும் திரு டி ஆர் பி ராஜா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்குகின்றன. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த தேர்வினை ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதுகின்றனர். தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பிளஸ் டூ இறுதித் தேர்வை அச்சமின்றி எதிர்கொண்டு தெளிவாக எழுத வேண்டும் என்று கூறியுள்ளார். தேர்வு என்பது மற்றுமொரு கல்வியியல் நடைமுறைதானே தவிர திறமையை எடைபோடுவதற்கான அளவுகோல் கிடையாது என்றும், எனவே எவ்வித பதற்றமும் வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பெற்றோரும் இதனை நன்கு உணர்ந்து தங்கள் குழந்தைகள் மீதான தேவையற்ற அழுத்தங்களை தவிர்த்து அவர்களது வெற்றிக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஜெர்மன் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜோலி காயத்ரி இணை காலிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றுப் போட்டியில் இந்த இணை இருபத்தி ஒன்று பத்து, இருபத்தி ஒன்று பதினொன்று என்ற செட் கணக்கில் செக் குடியரசின் சோனா ஹோரிங்கோவா கேத்தரினா ஜுசாகோவா இணையை வென்றது. இன்று நடைபெறவுள்ள காலிறுதி ஆட்டத்தில் இந்திய இணை சீனாவின் யி ஜிங் லீ ஜூமின் லூவை எதிர்கொள்கிறது. புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் புனே அணி ஹரியானாவை எதிர்கொள்கிறது. ஹைதராபாத்தில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டி இன்று தொடங்குகிறது. நேபாள நாட்டில் லலித்பூரில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியா இன்று பூட்டானை எதிர்கொள்கிறது. இப்போட்டி மாலை மூன்று மணிக்கு தொடங்குகிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணி இருபத்தி ஐந்து ரன் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. முதலில் பேட் செய்த தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்று தொண்ணூற்று நான்கு ரன் எடுத்தது. நூற்று தொண்ணூற்று ஐந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பெங்களூரு அணி இருபது ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்து ஒன்பது ரன் எடுத்து தோல்வியடைந்தது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் உத்தரப்பிரதேசம் குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. துபாய் டென்னிஸ் சாம்பியன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி நெதர்லாந்தின் ராபின் ஹாசே இணை இன்று குரேஷியாவின் இவான் டோடிக் அமெரிக்காவின் ஆஸ்டின் கிராஜிக் இணையை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் முப்பத்து ஐந்தாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். நவீன தொழில்நுட்பத்தை வளர்ச்சிக்காக பயன்படுத்த வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எழுபத்து ஐந்து சதவீத பங்களிப்பு நகரங்கள் மூலம் கிடைக்கும் என்று மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார்.
யுக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்ய ராணுவத்தில் ஈடுபடுத்தப்பட்டு வரும் இருபது இந்தியர்களை மீட்டு தாயகம் அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜெர்மன் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜோலி காயத்ரி இணை காலிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.